ஹாய் ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பற்றி பார்க்குறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வாளியில தண்ணியை மோந்துட்டு நேராக தோட்டத்தில் போய் ஊற்றிக்கிட்டு இருக்கோமே, சொட்டு நீர் பைப்பு வேற போட்டிருக்கீங்க. இருந்தாலும் நீங்கள் எதுக்கு வாளியில தண்ணி மோந்து கொண்டு போய் அந்த வாழைக்கு ஊற்றுறீங்க அப்படின்ட்டு உங்களுக்கு டவுட் இருக்கலாம். அந்த டவுட்டை பற்றி நம்ம இன்னைக்கு தீர்ப்போம். இது வந்து வேற ஒன்றும் கிடையாது. நம்ம ஏரியாவில் வந்து வெள்ளம் வந்துருந்தது உங்களுக்கு தெரியும். அந்த வெள்ளம் வந்ததில் நம்ம மோட்டரும் முங்கிட்டு, அதனால நம்ம மோட்டரை கலத்தி சைக்கிளை வச்சு கொண்டு போய் நம்ம ரிப்பேர் பார்க்க போட்டுட்டோம். வாழை போட்டிருந்த ஏரியாவில் உள்ள தண்ணிலாம் வெளியேறிட்டு இருந்தாலும் மண்ணு வந்து இன்னும் ஈரமாக தான் இருக்கு. சரி, நீங்க வந்து இப்போ ஈரமா இருக்கிற தரைக்கு தண்ணி ஊத்துறீங்க அப்படிங்கிற டவுட்டும் உங்களுக்கு இருக்கும். நம்ம வந்து வாழை தூர பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த வேர்கள் அவ்வளவுமே காஞ்ச மாதிரி தருது. அந்த மாதிரி காய விடாம இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து தண்ணி எடுத்து ஊற்ற போறோம். ஏன்னா இந்த வேர்கள் வந்து வேனுக்குனே ஸ்ட்ரெஸ், அதாவது அந்த தண்ணி வந்து வந்த ஃபோர்ஸுக்கு வந்து அந்த வாழை எதிர்த்து நின்னதுனால அந்த ஃபோர்ஸுக்கு வந்து அந்த வேர் வந்து ஒரு குலுங்கி போய் நின்ன தன்மையில இருக்கு. அப்படி இருக்கிறதுக்கு நம்ம வந்து அந்த வேருக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் காய விடாமையே கொண்டு வந்து மண் கூட்டி அதுக்கப்புறம் நம்ம மோட்டர் வந்த பிறகு கொஞ்சம் ரெகுலராக தண்ணி பாய்ச்சி கொண்டு வந்தால் மட்டும்தான் அந்த வாழையை கொண்டு வர முடியுமே தவிர, இந்த தரை ஈரமாக தானே இருக்கு, அதனால நம்ம வந்து வாழைக்கு தண்ணி பாய்க்கூடாது அப்படிங்கிற எண்ணத்திலே விட்டுருந்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த வாழை வேர் வந்து அப்படியே நின்று காயறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை தடுக்கிறதுக்காகவும் அந்த வேர் வந்து ஒடியாமல் இருக்கிறதுக்காக தான் மெயின் ரீசனாக நம்ம வந்து தண்ணி ஊற்ற போகிறோம். இது வந்து எல்லா வாழைகளுக்குமே உங்களுக்கு தூர் காஞ்சிட்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. ஒரு குறைஞ்ச ஒரு 20 வாழை 25 வாழைக்கு மட்டும் தான் இந்த மாதிரி காஞ்சிக்கிட்டு வருது. இப்படி காஞ்சிது அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த வேர் வந்து ஒடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த ஒடியறதை தடுக்கிறதுக்காக தான் ஒரு வாளி தண்ணி கொண்டு வந்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வந்து 3ல இருந்து 4 வாழைக்கு அதோட தண்டையும் அந்த வேரையும் சுத்தி ஈரத்தை வந்து காட்டுறதுக்காக நம்ம வந்து அந்த மாதிரி ஊத்துறோம். இருந்தாலும் நம்ம தரமண் வந்து ஈரம் இல்லையான்னு கேட்டீங்கன்னா நம்ம தோட்ட தரமண் வந்து நல்ல ஈரமாக தான் இருக்கு. இருப்பினும் அந்த நம்ம மண்ணு கூட்டியிருக்கோம் தெரியுமா, அந்த மண்ணு கூட்டின அந்த மேல் இடங்கள்ல மட்டும்தான் காய்வா இருக்கு. அதை சரி செய்யறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கோம். நம்ம இந்த இதை வந்து அப்படி கவனியாம தோட்டம் ஈரமாக தானே இருக்கு அப்படின்ட்டு நம்ம விடக்கூடாது. ஏன்னா மழை பெஞ்சு அது மூலம் அதுல வாழை நிற்கிறது வேற, இது வந்து வெள்ளத்துல தடுத்து அந்த வாழை நிற்கிறது வந்து அந்த வேர் வந்து குலுங்கி போய் நிக்கி. இதை வந்து நம்ம எந்த வித கவனிப்பும் இல்லாமல் விட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சீக்கிரமா வந்து காஞ்சி போறதுக்கோ இல்லை அழுகி போறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. அதை தடுக்கிறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி தண்ணி ஊற்றி அந்த வேரை வந்து காய விடாம பார்த்துக்கிடணும். அது போக நமக்கு வந்து இன்னும் மோட்டர் 2 நாள் ரிப்பேர் பார்த்து வந்துடும். அப்படி ரிப்பேர் பார்த்து வந்த பிறகு நம்ம அந்த வாழைக்கு வந்து ரெகுலராக தண்ணி பாய்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நார்மலான அதோட இதை சரி பண்ணலாம். இந்த வெள்ளத்தில் மூணு வாழைகளை நம்ம எப்படிலாம் கொண்டு வரோம் அப்படின்னு பார்க்கணும்னு ஆசைப்பட்டா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அது போக உங்களுக்கு வில்லேஜ் ரிலேட்டடாகவும் விவசாய ரிலேட்டடாகவும் எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா மறக்காம நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க. அதை பத்தி முழு வீடியோவை மேக் பண்ணி போடுறோம். விவசாயம் பழகு, விவசாயம் என்றும் சொல்லிக்கட்டும். சரி பெற்ற போய் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.